வணக்கம் மக்களே, அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் லாங் வீடியோவில் சந்திக்கிறேன். Welcome to back my channel Abi relax time. யாரும் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு இமிடியேட்டில் நோட்டிஃபிகேஷனில் வரும். பெருசாக நம்ம ஒன்றும் சாதனை புரியலைங்க உடனே உடனே நம்ம வீடியோவை பார்க்குறதுக்கு. இருந்தாலும் சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட் என்னென்னு பண்ண நடக்குது அப்படிங்கிறதுக்காக சும்மா ஒரு வீடியோ அப்பப்போ போஸ்ட் பண்ணுவோம். தயவுசெய்து மறக்காமல் பார்த்துட்டு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வருஷத்தில் முதல் பண்டிகை இல்லையா விநாயகர் சதுர்த்தி. நம்ம விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடிட்டு தான் அந்த ஆண்டு முழுவதும் மற்ற மற்ற விசேஷங்களை வந்து நம்ம கொண்டாடுவோம். அதனால் வருஷத்தில் முதல்ல வர விநாயகர் சதுர்த்தியை வந்து நம்ம ரொம்ப அன்போடு வரவேற்போம். ஸ்பெஷலி விநாயகர் அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்லேயுமே எங்கள் பசங்களுக்கு விநாயகர் ரொம்ப பிடிக்கும். ஸோ ரொம்ப welcome பண்ணி அவங்கள ரொம்ப என்ஜாய் பண்ணி கொண்டாடுவோம். அதை காலையிலேயே ஒரு ஷார்ட்ஸாக நான் போட்டிருந்தேன். பட் அதோட ஃபுல் வீடியோ தான் இது. காலையிலே எட்டு மணிக்குள்ளேருந்து விநாயகர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல நேரம் போட்டிருந்துச்சு. அந்த டைம்லேயே போய் நாங்கள் விநாயகரை welcome பண்ணி வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுக்கு ஃபஸ்ட்டு வரவங்களை வந்து நம்ம ஆராத்தி எடுத்து தானே வீட்டுக்குள்ளே கூப்பிடுவோம். அதே போல் நம்ம ஆராத்தி எடுத்து உள்ளே கூப்பிட்டு அவரோட மனையில் உட்கார வச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளை ஸ்டார்ட் பண்ணோம். நிறைய வேலைகள் இருக்குல்ல அவங்கள நம்ம வழிபடுறதுக்கு. அதனால் எல்லா வேலைகளையும் பொறுமையாக பண்ணி முடிச்சுட்டு ஒன்றே முக்கால்லேருந்து ரெண்டே முக்கால் வரைக்கும் நல்ல டைம் கொடுத்துருந்தாங்க மத்தியானம் அவரை சாமி கும்பிட்றதுக்கான டைமு. ஏன்னா மூணு மணிக்கு மேலே சதுர்த்தி திதி வந்து முடிஞ்சிருது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து நான் அன்றைக்கி மூணு மணிக்குள்ளே நான் சாமி கும்பிட்டுட்டேன். எப்போதும் நம்ம ஈவினிங் டைம் நைட்டு தான் கும்பிடுவோம். அப்போ நைட்டு சதுர்த்தி திதி இருக்கங்காட்டி நம்ம அப்படி கும்பிடுவோம். பட் இன்றைக்கி அப்படி இல்லை, அதனால் ஈவினிங்கே கும்பிட்றது நல்லது அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் ஈவினிங்கே கும்பிட்டுட்டேன். எங்கள் வீட்டில் இந்த செல்லக்குட்டிக்கு தான் ரொம்ப பிடிக்கும் விநாயகர். அதனால் நானே தான் அலங்காரம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவருக்கான இடம் எல்லாமே செலக்ட் பண்ணி அவங்க அலங்காரம் பண்ணது எல்லாமே சின்ன பொண்ணு தான் பண்ணாங்க. ரொம்ப இஷ்ட தெய்வம் அவங்களுக்கு. இந்த விநாயகர் சதுர்த்தி லாஸ்ட்டு இயர் பண்ணதும் நான் வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா நான் இது கூட டேக் பண்ணுறேன், போய் பாருங்கள். எந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க, என்ன மாதிரி பிரசாதம் செஞ்சீங்க, எத்தனை வகை பிரசாதம் செஞ்சீங்க அப்படிங்கிறத எனக்கு கொஞ்சம் கமெண்டில் போடுங்க. எனக்குமே வந்து நிறைய பலகாரங்கள் நிறைய பட்சணங்கள் செஞ்சு வச்சு அவரை வழிபடணும்னு ஆசை. பட் நம்மளால் வேலை செய்ய முடியலங்க. வேலைக்கும் போகிறங்காட்டி நமக்கு இன்றைக்கி ஒரு நாள் தான் ரெஸ்ட்டு கிடைக்குதா. அதனால் அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலையுமே க்ளீன் பண்ணி வீடு தொடச்சி மற்ற வேலைகள் எல்லாம் செஞ்சு பூஜை ரூம் க்ளீன் பண்ணி அப்புறமா நம்ம பலகாரம் பட்சணங்கள் செய்கிறதுக்குள்ளே ரொம்ப டயர்டாயிருது உடம்பு. அதனால் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக அவருக்கு பிடிச்ச மோதகம், கொழுக்கட்டை, அவல், சுண்டல் இவ்வளோதான். பழங்கள் கொஞ்சம் வச்சு நம்ம சிம்பிளாக சாமி கும்பிட்டாச்சு. நம்ம பிள்ளையார் தானே, நம்ம அன்போடு அவல் பொரிக்கலை வச்சா கூட நமக்கு அவர் வழங்குற சக்தியை வந்து வழங்கிட்டு தான் இருப்பார். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் நானுமே அவரை வந்து அன்போடு வரவேற்று ஆசையாக கொண்டாடுவோம். பிள்ளைங்க வளர வளர தான் கேள்வி அதிகமாக கேட்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் பொண்ணு இப்போ தான் வளர வளர என்கிட்ட கேள்வியும் அதிகமாக கேட்குது. ஏம்மா வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம், என்னம்மா காரணம் அப்படின்னு கேட்டுச்சு. அவங்களுக்கு ஒரு நான் கதை சொன்னேன். பட் எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் தெரிஞ்சுக்கிட்ட கதையை தான் இப்போ உங்களுக்கும் சொல்ல போகிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் பசங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த கதையை சொல்லுங்கள். இல்லை இது காரணம் இல்லை, வேறு வே இது வந்து வேறு கதை அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் கூட எனக்கு சொல்லுங்கள். விநாயகருக்கு வந்து எப்போதுமே வந்து பட்சணங்கள் வந்து ரொம்ப பிடிக்குமாமா. அவருக்கு வந்து யார் என்ன சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டு கையிலையும் நிறையா கட்டிக்கிட்டு நடந்து போயிட்டுருப்பாராம். அந்த மாதிரி ஒரு சமயம் அவர் வந்து நிறைய பட்சணங்களோட நடந்து போயிட்டுருக்கும்போது கால் எரடி கீழே விழுந்துட்டாராமா. அப்போது பட்சணங்கள்லாம் வந்து செதறிடுச்சாமா. பிள்ளையார் வந்து அப்போ மறுபடியும் எல்லாத்தையும் தூசியெல்லாம் தட்டி பட்சணங்கள்லாம் பொறுக்கி எடுத்துகிட்டு இருந்தாராமா. அப்போது வந்து சந்திரன் பார்த்து சிரிச்சிருச்சாமா. தொந்தி கணபதி வந்து பலகாரம் தின்னது பத்தாதுன்னு சொல்லி தூக்கிட்டு வரும்போது இப்படி தடுமாறி விழுந்துட்டேன்னு சொல்லி ரொம்ப பார்த்து நக்கலாக சிரித்ததுனால கணபதிக்கு வந்து கோபம் வந்துடுச்சாமா. என்னைய பார்த்து நீ சிரிச்சிட்டீல்ல, நீ வந்து அழகாக இருக்கிறதுனாலையும் பார்க்குறதுக்கு பளீர்னு இருக்கிறதுனால தானே என்னைய பார்த்து சிரித்த, அதனால் நான் உனக்கு சாபம் கொடுக்குறேன், இன்னையிலேருந்து நீ வந்து இருள் அடைஞ்சு போயிடுவ, உன்னோட ஒளி வந்து மங்கி போயிடும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துருச்சாமா. அப்போ தான் நிலவுக்கு வந்து நான் தான் செஞ்ச தப்பு வந்து புரிஞ்சுதாமா. நம்ம வந்து ரொம்ப மட் மற்றவங்கள வந்து கஷ்டப்படுத்தி விநாயகரை வந்து நம்ம நக்கல் பண்ணிட்டோம், அதுதான் அவர் கோவம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி மனம் வருந்தி திருப்பி விநாயகர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு சாப விமோச்சனம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுதாமா. அப்பயும் வந்து கணபதிக்கு வந்து கோபம் குறையலையாமா. கோபம் குறையாமையே வந்து உடனடியாக உனக்கு சாப விமோச்சனம்லாம் கிடையாது, இன்னையிலேருந்து நான்காம் நாள் அதுலேருந்து தான் நீ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வளர்ந்து ஒளி பெறுவாயாக அப்படின்னு சொல்லி கணபதி வந்து சாப விமோச்சனம் கொடுத்தாராமா. இது நடந்தது வந்து ஆவணி மாதம் அமாவாசை நான்காம் நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. சதுர்த்தி திதி அன்னைக்கு நடந்ததாமா. பிள்ளையார் தடுக்கி விழுந்த நாள் வந்து அமாவாசை. ஸோ அவர் சாப விமோசனம் கொடுத்த நாள் வந்து நான்காம் நாள், அதாவது சதுர்த்தி திதி. அதனால தான் நம்ம சதுர்த்தி திதி அன்னைக்கு வந்து நம்ம வந்து விநாயகரை போற்றி வழிபாடு பண்ணுறோம். அந்த அமாவாசை அன்னைக்கு மறைஞ்ச நிலவு வந்து நான்காம் நாள்லேருந்து தான் நமக்கு கொஞ்சம் பெருசாக கண்ணுக்கு புலப்படும்.
அதனால தான் நம்ம விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம் அப்படிங்கிற கதை தான் எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்ச கதை. அதே கதை தான் நானும் பாப்பாவுக்கு சொல்லியிருக்கேன். பட் இதை அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்ன வழிபாடு பண்ணுறோம், அது எதற்காக பண்ணுறோம், அதோட காரண காரியங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இந்த கதை எனக்குமே ரொம்ப பிடிச்ச கதை. அதனால் எனக்குமே பாப்பாவுக்கு வந்து நான் சொல்லி கொடுத்ததுல எனக்கு அவள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேம்மா அப்படின்னு சொன்னாலும் அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். உங்கள் பசங்களுக்கு எந்த மாதிரி கதைகள் சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் போடுங்க. இந்த வீடியோவில் ஒன்று நோட் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. எல்லாமே வந்து என்னோடய பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு தான் செய்யும். ஏன்னா நம்ம இருக்கிறப்பயே நம்ம கா பார்வைக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து நல்ல பழக்க வழக்கங்கள் வந்து சொல்லி கொடுக்கணும். இதை இதை இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து அந்த பழக்க வழக்கத்தை வந்து கடைப்பிடிப்பாங்க. அதனால் இந்த வருஷம் நானே வந்து எதையுமே முன்னாடி நின்று செய்யாமல் பின்னாடி நின்று கைடன் கொடுத்தேன். இப்படி பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழகாகவே பண்ணாங்க. இறுதியை வந்து நம்ம தீப தூபம் காமிக்கிறப்ப மட்டும்தான் நான் செஞ்சேன். பாக்கி எல்லாமே வந்து பொண்ணு தான் செஞ்சாங்க.
ஸோ இந்த வயசுலேருந்து அவங்களுக்கு வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வயசில் வந்து அதை ஒரு அழகாக நேர்த்தியாக செய்வாங்க. எப்பயுமே சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அவங்க செஞ்சதுனால. பட் நம்ம செய்ய சொன்னதை அழகாகவே செஞ்சாங்க. கணபதி மந்திரம்லாம் விநாயகர் அகவல் வந்து ஃபுல்லாகவே படித்தாங்க. இது ஸ்கூலில் வந்து சொல்லி கொடுக்கங்காட்டியுமே ப்ரேயர் ஹாலில் வந்து அவங்க தினமும் மந்திரம் சொல்கிறதுனால வீட்லேயுமே அழகாக மந்திரம் சொல்லுவாங்க. பொறுமையாக உட்காந்து படித்தாங்க. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். பிரசாதம் செஞ்சு வைக்கிறது மட்டும் இல்லாமல் அவரை துதி பாடி நம்ம வந்து வணங்குறது தான் ரொம்ப மரியாதைக்குரிய விஷயம். அதனால் எங்கள் பாப்பா வந்து விநாயகர் அகவல் வந்து ஃபுல்லாக படித்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபுல்லாக படிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து ஆராத்தியே காமிச்சோம். இதே மாதிரி நம்ம என்னென்ன பழக்க வழக்கங்கள் இருக்குது, எப்படி ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத மறக்காமல் உங்கள் பசங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. அவங்களும் அழகாக நேர்த்தியாக செய்ய பழகிக்குவாங்க. நம்ம சொல்லி கொடுக்காமையே அவங்க வந்து அதை செய்ய மாட்டேங்கிறாங்க, இதை செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நம்ம பிள்ளைங்களை வந்து குறை சொல்லக்கூடாது. இப்போ உள்ள பிள்ளைங்க ரொம்ப ஸ்மார்ட்டாகவே இருக்காங்க. நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அழகாக அதை கேப்சர் பண்ணிக்கிறாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் கொழுக்கட்டை செய்யணும் அப்படின்னா எங்கள் அம்மா காலையிலேருந்தே அரிசி ஊற வச்சு கிரைண்டரில் ஆட்டி செய்வாங்க. பட் இப்போ அந்த மாதிரி கஷ்டம்லாம் நமக்கு இல்லை. ரெடிமேடாகவே கடையில் வந்து மாவு விற்கிது. இன்றைக்குமே நானே அப்படி தான் செஞ்சேன். கொழுக்கட்டை மாவு தான் நான் வந்து கடையில் வாங்கிட்டு வந்து தான் எல்லாமே நான் செஞ்சேன். பண்ணி மாவெல்லாம் அரைக்க முடியல வீட்டில். அதுவே நம்ம வந்து பாரம்பரியத்துக்கு இல்லாமல் கொஞ்சம் மாறி தான் வர மாதிரி இருக்குது. பட் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கும் தகுந்த மாதிரி நம்ம மாறிக்க வேண்டி இருக்குது இல்லையா? அப்புறம் எங்கள் வீட்டு விநாயகர் எப்படி இருந்தார் அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு ஒரு கமெண்ட் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் போடுங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
गानचतुराय गानप्राणाय गानाधरात्मने गानोत्सुकाय गानामताय गानोत्सुकमनसे गुरुपूजिताय गुरुदेवताय गुरुकुलस्थायिने।